மலேசியாவை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நீலாதேவி யோகரட்ணம் அவர்கள் 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் அப்புத்துரை சின்னாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், யோகரட்ணம் அவர்களின் அன்பு மனைவியும், கோணேஸ்வரன் சற்குணதேவி ஆகியோரின் அன்பு தாயாரும், கலாராணி தர்மலிங்கம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அப்புத்துரை புனிதவதி குமாரசாமி காலம் சென்ற மகேஸ்வரி நாகரட்னம் காலம் சென்ற அழகேஸ்வரி அப்புத்துரை காலம் சென்ற பரம்சோதி சிவபாத சுந்தரம் காலம் சென்ற புஷ்பராணி ஆகியோரின் அன்பு சகோதரியும், பாவேஸ் சாருஜன் ஆகியோரது அன்பு பேத்தியும், ஷர்மேஸ் எவேரியா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.